சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா jananayagan திரைப்படம் வருமா தேட்டருக்கு அப்படின்ற ஒரு டவுட் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து மாறி மாறி ஸ்டே வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு டிஸ்கஷன் போயிட்டே இருக்கு. அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா நீ இதை OTTயில் பார்க்கலாம், ஏன்னா தேட்டருக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது அது ஒரு பக்கம் ஒரு நியூஸ், முக்கியமான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு சார்.
jananayagan படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகவந்த் கேசரியோட படத்தை அப்படியே அப்பட்டமாக எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து சோஷியல் மீடியாவில் ரெண்டு படத்தையும் வந்து போட்டு ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மை என்ன அப்படின்னா, அந்த பகவந்த் கேசரியோட படத்தை பண்ணார் இல்லையா ரவி அனில் புடி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்கார் சமீபத்தில். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, jananayagan படத்தில் அந்த பகவந்த் கேசரியோட 40% தான் வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மைய கதையை தான் வந்து எடுத்திருக்காங்க. 60% பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அரசியல் தான் அதில் பேசியிருக்காரு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது வந்து பகவந்த் கேசரி கதை கிடையாது, இது வந்து jananayagan படத்தில் விஜய் வந்து அவரோட அரசியல் தான் ஜாஸ்தி பேசியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து பெருசாக கட் கொடுக்கறது ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஏகப்பட்ட சென்சார் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா சென்சார் சர்டிஃபிகேட் வழங்கப்படலை, ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பிச்சாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, வந்து நீதிபதி வந்து ஆஷா அவங்க சொன்னாங்க சர்டிஃபிகேட் வழங்க சொல்லி சொன்னாங்க. மறுபடியும் பெஞ்சுக்கு போனாங்க. இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நம்பர் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதில் வந்து விஜய் வந்து நிறைய அரசியல் பேசியிருக்காரு, அவருடைய கட்சி கொடிகள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காரு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இராணுவ சிம்பிள்லாம் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்கள், பலவிதமான காரணங்கள் வந்து இங்கே சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அந்த எம்ஜிஆர் படம் இருக்கு இல்லையா, எங்கள் வீட்டு பிள்ளையோட பாட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பாட்டை வந்து விஜய் வந்து முணுமுணுக்கிற மாதிரி காட்சி இருக்குது. அந்த சாட்டையை வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து விஜய் கிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. இதுக்கெல்லாமே ஆட்சேபனை இருக்கிறதுனால, பலவிதமான அரசியல் ஆட்சேபனைகள் இது இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து சர்டிஃபிகேட் உடனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வர வேண்டிய படம் ஜனவரி 9ஆம் தேதி அது வராமல் போச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 சுதந்திர தின அன்னைக்கு கொண்டு வந்துடலாமா அப்படின்னு ஒரு பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. அது சுதந்திர தின அன்னைக்கு கொண்டு வர முடியுமா கொண்டு வர முடியாதான்னு இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட்டில் நாளைக்கு விசாரணைக்கு வந்தால் கூட, அவசர வழக்காக அது வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிட்டா கூட அது வந்து அவங்க பலவிதமாக அது தீர்ப்பு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சென்னை நீதிமன்றத்திலே நீங்கள் இதனுடைய வழக்கை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இதை திருப்பி அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இறுதி முடிவு, அது வரைக்கும் நீங்கள் பொறுத்து இருந்து தான் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு இப்போ தெரியாத சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் ஜனநாயகனோட படத்தை எப்படியாவது வந்து எலெக்ஷனுக்குள்ளே கொண்டு வரணும். எலெக்ஷனுக்குள்ளே படத்தை கொண்டு வரல அப்படின்னா எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த படத்தை ரிலீஸே பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, இது வந்து விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து விஜய் வந்து இந்த எலெக்ஷனில் வேற போட்டியிட போகிறாரு. தாவேக்காவினர் இந்த எலெக்ஷனில் போட்டியிடும் போது இது வந்து அவருடைய ப்ரமோஷனாக இருந்துடக்கூடாது, பிரச்சார படமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால எப்போவுமே எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கட்சி சார்ந்த விஷயங்களை வந்து தடை செஞ்சிருவாங்க. ஸோ அது முன்னாடி எப்படியாவது படத்தை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. தேட்டர் ஓனர், நிறைய தேட்டர் ஓனர் பார்த்தீங்கன்னா இதுக்கு சாதகமாக வந்து எப்படியாவது இந்த படத்தை கொண்டு வரணும்னு அவங்களும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது திரைக்கு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா விஜயோட படம்னும் போது ஒரு மாசான ஒரு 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 ஓப்பனிங் இருக்கும், மாசான ஒரு புக்கிங் இருக்கும். அது வந்து இந்த படத்துக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா விஜயோட கடைசி படம் அப்படின்னு வந்து தேட்டர் ஓனர் பெருசாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தேட்டர் ஓனர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய படங்கள், அதாவது ரஜினி, விஜய், கமல், அஜித் இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது தான் அவங்களுக்கு தேட்டர்லேயே பெரிய கலெக்ஷன் இருக்கும். பாப்கார்ன் அந்த மாதிரி கேன்டீன் சேல்ஸும் பெருசாக இருக்கும், பார்க்கிங் சேல்ஸும் பெருசாக இருக்கும். அதனால் பெரிய படங்களுக்கு தான் எப்போவுமே தேட்டர் ஓனர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் jananayagan படத்துக்கு வந்து தடை போட்டதுனால அந்த படம் சரியாக வராதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல விதமான சிக்கல்கள் இருக்காங்க. இப்போ தேட்டர் ஓனர்ஸே நீங்கள் எடுத்துங்களேன், இந்த புக்கிங் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க, பக்கத்து ஸ்டேட்டில் புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க, வெளி நாடுகளில் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பக்கமும் புக்கிங் ஆரம்பித்து புக் பண்ணதுக்கப்புறம் அந்த படம் வெளியில் வராதுன்னு சொல்லி அந்த தயாரிப்பு நிறுவனமே வந்து அறிக்கை வெளியிட்டதுக்கப்புறம் அந்த டிக்கெட் புக் பண்ண காசு எல்லாமே எல்லாருக்குமே திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தியேட்டருக்கு வந்துருச்சு. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு தியேட்டரில் வந்து எல்லாருமே அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா 30 லட்சம், 20 லட்சம், 10 லட்சம்னு அந்த தேட்டரோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி முதல்ல அட்வான்ஸ் வாங்குவாங்க. அந்த வர்ற கலெக்ஷனில் முதல்ல இந்த 10 லட்சம் 20 லட்சத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வர லாபத்தை வந்து தேட்டருக்காரங்களும் டிஸ்ட்ரிபியூட்டரும் பிரிச்சுப்பாங்க. இதுதான் வழக்கமாக நடைமுறையில் உள்ளது. ஸோ அட்வான்ஸ் கொடுத்த பல தேட்டருக்காரங்க வந்து அவங்க அட்வான்ஸை கொடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 107 கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க தமிழ்நாடு உரிமை. ஸோ அவங்களோட பணம் வந்து தயாரிப்பாளர்கிட்ட முடங்கி கிடக்கு. மொத்தத்தில் வந்து எல்லா பக்கமே சிக்கல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தேட்டரில் ஃபைன் போடுறது இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இல்லை. ரிலீஸ் குறித்த தேதியில் ரிலீஸ் ஆகலைனாலும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஆனால் வெளிநாடுகளில் பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு புக் பண்ணி அந்த தேட்டரில் அந்த படம் வரலைன்னும் போது அவங்க ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நிறைய ஃபைனே வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து கட்டியிருக்காங்க வெளிநாடு தேட்டர்களில். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது வந்து ஓடிடிக்கு வருமா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து சமீபத்தில் எழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓடிடிக்கு வருமா அப்படின்னா இந்த ஓடிடி அப்படிங்கிற இந்த சிஸ்டம், அந்த டிடிஹெச் அப்படின்ற சிஸ்டமே பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து கமலஹாசன் தான் விஸ்வரூப படத்தில் ஆரம்பித்தார். கமலஹாசன் விஸ்வரூபம் படத்தில் ஏகப்பட்ட தடைகள் இருந்துச்சு, வெளியிடுறதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கமலஹாசன் சப்போர்ட் பண்ணாங்க.
அப்போ வந்து தியேட்டரில் வெளியிட முடியாட்ட பரவாயில்ல, நான் டிடிஹெச்சில் வந்து வெளியிட்டுறேன், இந்த படத்தை வந்து யார் வேணால் காசு கட்டி பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற அந்த சிஸ்டத்தையே வந்து முதல் முதல்ல வந்து கமல்ஹாசன் தான் கையில் எடுத்தார். விஸ்வரூபம் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிடிஹெச்சில் வெளியிடுறதுக்காண்டி முடிவு பண்ணார். பிளான் எல்லாம் பண்ணிட்டாரு, அந்த டிடிஹெச் நிறுவனத்துக்கு கண்டென்ட் எல்லாம் கொடுத்துட்டாரு. ஆனால் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் சேர்ந்து பல பேர் வந்து கமல்ஹாசன் சொன்னாங்க, இல்லை சார் அவசரப்பட்டு நீங்கள் டிடிஹெச் போகாதீங்க, ஏன்னா தியேட்ரு அப்படின்னு ஒன்று இருக்குது, தியேட்ரு அதிபர்கள் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் அதுக்கு தான் இருக்காங்க, ஸோ எல்லாரும் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஒரு சினிமா தொழிலில் வந்து எல்லாருமே இருக்கணும், அதாவது ஒரு தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், தியேட்டர் ஓனர் எல்லாருமே வந்து சினிமா துறையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிடிஹெச் கொடுக்காதீங்க, நீங்கள் தியேட்டருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வற்புறுத்தினதுனால அன்னைக்கு வந்து கமல்ஹாசன் அவருடைய முடிவை மாற்றிட்டாரு. தியேட்டருக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். அந்த விஸ்வரூபம் படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படம், அந்த படம் தயாராகி ரெடியான நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்ததுனால என்ன ஆச்சுன்னா அந்த தியேட்டர் எல்லாமே மூடி வச்சுருந்தாங்க. தியேட்டர் பல மாதங்களாக வந்து மூடியே இருந்துச்சு. அப்போ மாஸ்டர் படம் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ண அந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா 50-50, அதாவது ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு உட்காரலாம், ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு உட்காரலாம், இடைவேளை விட்டு உட்காரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 1000 சீட்டு இருக்குன்னா 500 சீட்டு தான் டிக்கெட் விக் பண்ண முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணாங்கன்னா பல பேர் வந்து இப்படி இருக்க சூழ்நிலை, அதனால் வந்து மாஸ்டர் படத்தை நம்ம OTTயில் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து ஐடியா கொடுத்தாங்க. அப்போ வந்து பெரிய தொகை கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. மாஸ்டர் படத்தை என்ன செலவாயிருக்கோ அதோட பெரிய லாபம் வச்சு நாங்கள் உங்களுக்கு தந்துடுறோம், நீங்கள் ஓடிடிக்கு தந்துருங்க அப்படின்னு பல ஓடிடி சேனல் வந்து அன்னைக்கு வந்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து மோதுனாங்க, டிமாண்ட் கொடுத்தாங்க. அந்த ப்ரொடியூசர் வந்து ஓடிடி கொடுத்துடலாம், இதுதான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லி ஓடிடி கொடுக்கலான்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட இருந்து அந்த ப்ரொடியூசருக்கு அழைப்பு வருது. அவர் போய் விஜயை பார்க்கும்போது விஜய் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை வேண்டாம், நம்ம இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தியேட்ரிக்கல் ரிலீஸ்க்கு தான் பண்ணியிருக்கோம், இது வந்து தியேட்டருக்கு வந்தால் தான் மாசாக இருக்கும், ரசிகர்கள் ஏமாந்து போயிடுவாங்க, தியேட்டரில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிச்சயமாக வந்து ஓடிடியில் கிடைக்காது, அதனால் பொறுத்துருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ பொறுத்திருந்தப்ப தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விட்டு ஒருத்தர் உட்காரலாம், ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு உட்காரலாம் அப்படின்னும் போது சரி இதுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க. விஜய் அப்போ என்ன சொன்னார்னா, நீங்கள் துணிஞ்சு படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, ஏதாவது நஷ்டம் வந்துச்சுன்னா அந்த நஷ்டத்தை நான் உங்களுக்கு தரேன், இன்னொரு படம் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. அன்னைக்கு வந்து மாஸ்டர் படம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அன்னைக்கு தியேட்டரில் வந்து மாஸ்டர் படம் மிகப்பெரிய கலெக்ஷன் பட்டுச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு உட்காந்தா கூட மாஸ்டர் படத்துடைய கலெக்ஷன் வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷனாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓடிடி படங்கள் கொடுத்துட்டு இருந்தார். ஜெய் பீம், சூரரை போற்று எல்லாமே வந்து சூர்யாவோட படங்கள் ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஓடிடியில் பெரிய தொகை கொடுத்துட்டு இருந்ததுனால சூர்யா மொத்த படத்தையும் எடுக்க வேண்டியது ஓடிடி கொடுக்க வேண்டியது. ஜெய் பீம், சூரரை போற்றெல்லாம் ரிலீஸ் ஆனதுனால விநியோகஸ்தர்கள் வந்து பெரிய லெவலில் சூர்யாவுக்கு அன்னைக்கு எதிர்ப்பு காமிச்சாங்க. அதை எதிர்ப்பு கொடி காமிச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, விஜய் மாதிரி ஆட்களே பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு உட்கார்ற மாதிரி சூழ்நிலையில் கொரோனாவில் கூட பரவாயில்ல தேட்டரில் ரிலீஸ் பண்ணலான்னு தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. நீங்கள் வந்து ஒரு தமிழராக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இப்படி வந்து ஒரு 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 படத்தை வந்து முழுக்க ஓடிடிலே கொடுக்குறதுங்கிறது டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டர் வியாபாரத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப எதிரானதாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தேட்டருக்கு தான் அடுத்தடுத்து படங்கள் தரணும்னு நெருக்கடி கொடுத்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து எதற்கும் துணிந்தவன் சூர்யாவோட படம் வந்து தேட்டர் ரிலீஸ் ஆச்சு. இந்த மாதிரி தேட்டர் அப்படின்னா அந்த தேட்டருக்குன்னு ஒரு பெரிய ஆடியன்ஸு, அந்த தேட்டரில் பார்க்குற ஒரு வைப் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பிக் ஸ்க்ரீனில் ஒரு ஆடியன்ஸோடு உட்காந்து எல்லாரோடையும் உட்காந்து அந்த எல்லாரும் பார்க்குற அந்த தருணம், அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸு அது வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் ஓடிடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட வீட்டில் உட்காந்து பார்க்கலாம், ஆனால் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா தேட்டரில் தொடர்ந்து படங்கள் வெளியிடுறதுக்கு தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த தயாரிப்பாளர் அந்த விஜய் எல்லாருக்குமே பலவிதமான நெருக்கடிகள், நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, கட்சி கொடி பயன்படுத்திருக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நெருக்கடிகள் இருக்குது. விஜய் இப்போ வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த படத்தை வந்து தேட்டரில் தான் கொண்டு வரணும், இந்த படம் நம்மளுடைய கடைசி படம், இது வந்து தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆடியன்ஸ் கிடைக்கணும், நம்மளோட ரசிகர்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் நினைக்கிறார். ஆனால் இது வந்து தவிர்க்க முடியாமல் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு கேஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தடை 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 தடைன்னு அடுத்தடுத்து தடையில் கோர்ட்டில் நீதிமன்றத்திலே போயிட்டே இருந்துச்சுன்னா, ஒருவேளை இதனுடைய சென்சார் சர்டிஃபிகேட்டை எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாங்காமல் போனால் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. எலெக்ஷன் டேட்டு அநேகமாக வந்து மார்ச் எண்டில் அனௌன்ஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கிற ஒரு கட்டாயமும் நெருக்கடியும் தயாரிப்பு நிறுவனம் விஜய் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இந்த படத்தை ஒரு வேளை ரிலீஸ் பண்ண முடியலன்னா எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வேற ஒரு தேதியில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா, இது ஏன் நம்ம ஓடிடியில் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ஓடிடி அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த மியூட் பண்ணியிருக்காங்க இல்லையா, நிறைய இடத்துல மியூட் பண்ணியிருக்கிறது, நிறைய இடத்துல கட் பண்ணியிருக்கிறது, எதுவுமே வந்து ஓடிடிக்கு செல்லாது. ஓடிடிக்கு இது பொருந்தாது. ஓடிடி வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் கட்டுன்னு சொல்லுவாங்க. டேரக்டர்ஸ் கட் எப்படின்னா அவங்க ஒரு ரஃப் கட் பண்ணியிருப்பாங்க. அந்த கட்டில் வந்து பல காட்சிகளை வந்து சென்சாரில் காமிச்சதுக்கப்புறம் அந்த காட்சிகள்லாம் நீக்குவாங்க. முக்கியமான காட்சிகள்லாம் சென்சார் எதிர்ப்பு தெரிவித்தா நீக்குவாங்க. அந்த காட்சி டேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கட் இருக்கும், அந்த கட்டை அப்படியே வந்து ஓடிடியில் வெளியிட்டலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை வந்து jananayagan படத்துக்கு போயிட்டுருக்கு. இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா விடுதலை வந்து படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் விடுதலை வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்போது அந்த டேரக்டர் கட்டில் தான் வந்து விடுதலை வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. பல காட்சிகள் சென்சாரில் நீக்கப்பட்ட காட்சிகள் இந்த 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 ஓடிடியில் வந்து இருந்துச்சு. ஸோ தேட்டரில் பார்த்தவங்க ஓடிடியில் பார்த்துருந்தாங்கன்னா தெரியும் இந்த காட்சியெல்லாம் தேட்டரில் இல்லையேன்னு.
அப்படி இந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. ஆனால் ஓடிடின்னும் போது இன்றைக்கி நிறைய காட்சிகளை சேர்த்து வெளியிட முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ jananayagan படம் வந்து குறித்த தேதியில் எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படியாவது வந்து இந்த ஜனவரியில் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. அது முடியலன்னா பிப்ரவரியாவது வந்துடணும்னு பார்க்குறாங்க. எதுவுமே முடியல அப்படின்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் தள்ளி போனால் இது வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்காண்டி தான் அந்த படமே எடுத்திருக்காரு. இது படம் 6 மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க. 6 மாதமாக வெயிட் பண்ணி ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணதே இது எலெக்ஷனுக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்குங்கிறதுனால தான் அந்த முடிவு பண்ணாங்க. ஸோ இப்போ அது நடக்காது அப்படின்னும் போது இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த தயாரிப்பு நிறுவனம் விஜய் 2 பேருமே இது ஓடிடியில் வெளியிட வேண்டாம், இது எப்படியாவது தேட்டரில் கொண்டு வரணும்னு பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வேளை நடக்காமல் போனால், வேற வழியே இல்லாமல் போனால் இது வந்து ஓடிடியில் வெளியில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா 50-50 சான்ஸ் தான் இருக்குது.
ஏற்கனவே இது OTT நிறுவனம் வாங்கி வச்சிருக்காங்களே சார்.
ஆமாம், அமேசான் பிரைம் பார்த்தீங்கன்னா இது வந்து 120 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அமேசானோட பிரைமோட கண்டிஷன் எப்படின்னா, ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 4 வாரம், அதாவது 28 நாள் வந்து தேட்டரில் ஓடும். அந்த 28 நாள் முடிஞ்சோன்னா 29வது நாள்லாம் அவங்க வந்து ஸ்க்ரீன் பண்ணிக்குவாங்க. அதுதான் அவங்களுடைய கண்டிஷன்ஸ். இந்த கண்டிஷன்ஸில் தான் என்னன்னா OTT சேனல்ஸில் இன்றைக்கி படங்கள் வாங்குறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம்லாம் வந்து ஜனவரிக்கு ஒரு லைனப்பு, பிப்ரவரிக்கு ஒரு லைனப்பு, மார்ச்சுக்கு ஒரு லைனப்பு, ஏப்ரல் அப்படின்னு அவங்களோட லைனப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பக்காவாக ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஜனவரியில் ரிலீஸ் ஆகிற இந்த jananayagan பிப்ரவரி மாதத்தில் ஓடிடியில் வரணும். அமேசான் பிரைம்ஸோட கண்டிஷன்ஸ் டேர்ம்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தான் வந்து 120 கோடி ரூபா பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் வரலைன்னும் போது காலவரை இல்லாமல் இது வந்து தள்ளிட்டு போகுது, இது எப்போ வரப்போகுதுன்னு தெரியாமல் இருக்குதுன்னும் போது அமேசான் பிரைம் வந்து இதை என்ன செய்ய போகிறாங்க? அடுத்த மாதம் ரிலீஸ் தேதி வச்சுருக்காங்க, அது ரிலீஸ் பண்ண முடியலன்னா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கு வேற ஒரு பெரிய படம் போட முடியுமா அப்படின்னா அவங்க எல்லாமே ஆல்ரெடி லைனப்பில் இருக்கிறதுனால எந்த பெரிய படத்தை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு வேளை வந்து அமேசான் பிரைம் வந்து ஒரு பெரிய விலை கூட கொடுக்கலாம். இதை வந்து தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா 500 கோடி ரூபா பட்ஜெட் இதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பு செலவு அவங்க கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த 500 கோடி ரூபாயை தாண்டி ஒரு அமௌண்ட்டு வந்து அமேசான் பிரைம் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா, இல்லைன்னா வேற ஏதாவது OTT நிறுவனம் வந்து அது நாங்கள் தரோம் அப்படின்னு சொன்னால் அந்த காசை வாங்கி அமேசான் பிரைமுக்கு வந்து அவங்க வட்டியோடு கொடுத்துட்டு அந்த OTT சேனலை ரிலீஸ் பண்ணுவாங்க. அமேசான் பிரைமுக்கு தான் முதல் உரிமை கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் வந்து இந்த வந்து ஓடிடியில் கொண்டு வர வேண்டாம், தேட்டரில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் விஜய் தயாரிப்பு நிறுவனத்தினுடைய முடிவாக இருக்குது. ஆனால் இது வந்து அப்படி பண்ண முடியாத சூழ்நிலையில என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனை பண்ணும்போது ஏன் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிடக்கூடாது டைரெக்டாக அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ எது வேணாலும் நடக்கலாம்.
சார், இது என்ன மாதிரியான முறையில் வந்து இதை ரிலீஸ் பண்ணுவாங்க சார் ஓடிடியில் பண்ணுற மாதிரி இருந்தா?
அதாவது இந்த பேப்பர் வியூன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த QR கோடு இருக்கும். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அந்த அமௌண்ட்டை கட் பண்ணால் நம்ம பணத்தை கட்டினா நம்ம அந்த படத்தை பார்க்கலாம்.
அந்த மாதிரி முறையில் தான் பண்ணுறதுக்கு. ஆனால் திருப்பூர் சுப்பிரமணியம் 23ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் கொண்டு வரதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறோம்னு சொல்கிறாரு சார்.
இல்லை, திருப்பூர் சுப்பிரமணியம் மட்டும் இல்லை, பல பேர் வந்து தியேட்டர் ஓனர்ஸு, பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து இதை வந்து அந்த தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப கடுமையாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த வழக்கு போயிருக்கு, நாளைக்கு விசாரணைக்கு வருது. அங்கே வந்து உடனே வந்து யூஏ சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் சொல்லலாம். அப்படி சொன்னால் இது வந்து நிச்சயமாக 23ஆம் தேதி கொண்டு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ எது என்ன நடக்கும் அப்படிங்கிறது இப்போ எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா என்னன்னா ஒவ்வொரு மூவும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் போயிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது டேட்டுக்கு அனௌன்ஸ் பண்ண முடியாத சிக்கலில் இருக்காங்க.
நெகட்டிவாக இருக்குது. இல்லை சார், நெகட்டிவாக போயிட்டுருக்கான்னு கேட்டேன்.
ஆமாம், நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்ட தகவல் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஜனநாயகனுக்கு வழங்கப்பட மாட்டாது, அதில் ஏகப்பட்ட நெருக்கடிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால தான் இப்போ இது ஓடிடியை நோக்கி இப்போ இந்த டிஸ்கஷன் போயிடுச்சுன்னு கூட நினைக்கலாம். ஓகே சார், எது எப்படி இருந்தாலும் இந்த போகிற அப்டேட்டை பார்த்தா கட்சியில் ஓடிடியில் தான் வரும் போல இருக்குது. அடுத்த வீடியோவில் புது அப்டேட்டோட மீட் பண்ணலாம். நன்றி சார்.
நன்றி.